Hi, J B K here for you. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெடி டு ஈட் மீட் ப்ராடக்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ரெடி டு மீட் ஈட் ப்ராடக்ட்ஸ்னா என்னென்னா, அது முன்னாடியே சமைச்சது, முன்னாடியே பேக் பண்ணது, உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சுலபமாக வந்து சமைச்சு சாப்பிட்ற ப்ராடக்ட் தான் ready to eat meat products. இது வந்து உடனடியாக சா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மிதமான சூடு பண்ணி சாப்பிட்லாம் இந்த ரெடி டு மீட் ப்ராடக்ட்ஸ். இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளோட நேரத்தையும் எஃபர்ட்டையும் சேவ் பண்ணும். அதாவது ஈஸியாக வந்து கடையிலேருந்து டக்குன்னு இந்த ப்ராடக்டை எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வந்து வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்லாம். உதாரணத்துக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் ரெடி டு ஈட் மீட் ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, குக்குடு சிக்கன், அதாவது சிக்கன் ஸ்ட்ரிப்ஸு, நக் நக்கட்ஸு, அப்புறம் பீஃப் ஜெர்க்கி, மீட் ஸ்டிக்ஸு, அப்புறம் மைக்ரோவேவ், அதாவது மைக்ரோவேவ்ல வந்து சூடு பண்ணி சாப்பிட்ற மீல்ஸு, சாண்ட்விச்சஸ்ஸு, இதெல்லாம் வந்து ரெடி டு ஈட் ப்ராடக்ட்ஸ். அப்புறம் ஸ்மோக்டு மீட்டுன்னு சொல்லுவாங்க, பேக்கோன், ஸ்மோக்டு சால்மோன், அது ஒரு விதமான மீன். அப்புறம் கேண்டு ஃபுட்ஸ், கேண்டு கேண்டு மீட்ஸ்னா டின்னில் அடைச்சி மீட்டு மீட் ப்ராடக்ட்ஸ் வரனால அதான் கேண்டு மீட்ஸ். அது டியூனா, கார்ன்டு பீஃப், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து முன்னாடியே சமைச்சது, அப்புறம் முன்னாடியே வந்து பேக் பண்ணி அதை வந்து கடையில் வந்து ஃப்ரீசரில் வச்சுருப்பாங்க. இந்த ரெடி டு ஈட் மீட் ப்ராடக்ட்ஸோட தன்மை எப்படி இருக்கும்னா, முன்னாடியே சமைச்சிருப்பாங்க, முன்னாடியே சொன்ன மாதிரி. அப்புறம் ஈஸியாக பேக் பண்ணி அதை வந்து மினிமம் ஹீட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதோட லைஃப் லைன், அதோட லைஃப் ஷெல்ஃப் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க, பேக்கேஜிங் வந்து அது கெட்டு போகாத மாதிரி பேக்கேஜிங் பண்ணியிருப்பாங்க. இது வந்து எங்கே கிடைக்கும்னா சூப்பர் மார்க்கெட்டு, ரீட்டைல் ஷாப்ஸ்லாம் இது வந்து கிடைக்கும். இது எதில் வச்சிருப்பாங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டர், அதாவது குளிர்சாதன பெட்டியில வந்து இந்த ரெடி டு ஈட் மீட்ஸை வந்து வச்சிருப்பாங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்ன? இதுல ரெடி டு மீட்ஸோட பெனிஃபிட்ஸ் என்ன? ஈஸியாக சமைச்சு சாப்பிடலாம், நேரத்தை மிச்சம் பண்ணலாம். அப்புறம் வந்து எங்கேயாவது எடுத்துட்டு போனோம்னா, அதாவது சமைக்கிறதுக்கு சாப்பாட்டுக்குன்னு எங்கேயாவது எடுத்துட்டு போனோம்னா ready to meat eat meat product பேக்கெட்ஸை வந்து நம்ம எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிடலாம். அப்புறம் சேஃப்டி கன்சர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ready to meat eat products வந்து தயாரிக்கும் போது கவனமாக கையாளணும், இல்லைன்னா கண்டாமினேஷன் ஆயிரும். அதோட எக்ஸ்பைரி டேட்டை பார்க்கணும். நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ரெடி டு ஈட் மீட் ப்ராடக்ட்ஸ்ல உள்ள பேக்கேஜ்ல உள்ள லேபிள்ல எக்ஸ்பைரி டேட் பார்க்கணும். அது என்ன மாதிரி யார் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். அது உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது அலர்ஜி இருந்ததுன்னா அந்த அலர்ஜி பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்து அந்த ப்ராடக்ட் லேபிள்ல ஏதாவது போட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். இந்த ready to eat meat products வந்து யார் ரெகுலேட் பண்றா, எந்த அத்தாரிட்டி வந்து இந்தியாவில் ரெகுலேட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா F S S A I, food safety and standard regulations வந்து இதை வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து Indian standards for meat and meat products, bureau bureau of Indian standard B I S certification, இந்த மாதிரி அத்தாரிட்டிஸ் வந்து இது கரெக்டான முறையில முறையில தயாரிக்கிறாங்களா, இந்த தயாரிப்பு முறையில வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதை பத்தி அவங்க வந்து ஆடிட்டும் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இன்ஸ்பெக்ஷனும் போவாங்க. இந்த ரெடி டு மீட் ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சரர்ஸ் வந்து சரியான இதுல வந்து தயாரிக்கலைன்னா, சரியான முறைப்படி தயாரிக்கலைன்னா என்ன மாதிரி இது இப்போ சட்ட ரீதியாக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைன்ஸ் போடுவாங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து அந்த ப்ராசஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து பெனால்டிஸ் போடுவாங்க. அப்புறம் அவங்களோட லைசன்ஸை கூட கேன்சலும் பண்ணுவாங்க, சஸ்பென்ஷனும் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் அவங்கள கோர்ட்டுக்கு இழுத்து கேஸ் நடத்தி அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட தண்டனையும் வாங்கி கொடுப்பாங்க, அந்த மேனுஃபேக்சர் வந்து சரியான முறையில வந்து இந்த ready to eat meat products வந்து தயாரிக்கலைன்னா. அப்புறம் வந்து ரெடி டு ஈட் மீட் ப்ராடக்ட்ஸ்ல என்னென்ன ரிஸ்க் வந்து கஸ்டமர்ஸ்க்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதுல கண்டாமினேஷன் நடக்கும்னு சொல்றீங்களா, பாக்டீரியல் கண்டாமினேஷன் நடக்கலாம். என்ன மாதிரி பாக்டீரியானா சால்மோனா Salmonella, Listeria monocytogenes, E coli, Campylobacter, Staphylococcus aureus. இந்த இந்த இதான் முக்க இதான் காமனான இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் கண்டாமினேஷன் நடக்கிறது இந்த இந்த அஞ்சு காமனான பாக்டீரியாவால தான் இருக்கும். அதர் ஹெல்த் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அலர்ஜி இருந்ததுன்னா அந்த பேக்கெட்ல இருக்க அலர்ஜன் அலர்ஜி டீடைல்ஸ் பாருங்க. அதாவது சில பேருக்கு வந்து குளூட்டன் அலர்ஜி இருக்கலாம், சோயா அலர்ஜி இருக்கலாம், அப்புறம் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் அலர்ஜி இருக்கலாம். அப்புறம் வந்து அவங்க ப்ராசஸ் தயாரிக்கிற முறையில, ப்ராசஸ் பண்ற முறையில வந்து கிராஸ் கண்டாமினேஷன் நடக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ரெடி டு ஈட் மீட் ப்ராடக்ட்ல வந்து சோடியம், அதாவது சோடியம் சால்ட்டோட கண்டென்ட் வந்து அதிகமா இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுவாங்க, அடிக்டிவ் அடிக்டிவ்ஸ் ஆட் பண்ணுவாங்க. அப்புறம் antibacterial resistant antibiotic antibiotic resistant bacteria, அதாவது அந்த பாக்டீரியா வந்து அந்த கண்டாமினேட் பண்ணாம இருக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸும் இந்த ready to eat meat products வந்து பண்ணுவாங்க. ஃபுட் சேஃப்டி ரிஸ்க், அதாவது உணவுல வந்து என்ன மாதிரி சேஃப்டி ரிஸ்க்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா, டெம்பரேச்சரை வந்து அவங்க தவறான முறையில கையாளலாம். அப்புறம் இன்அடிக்வேட், சரியான முறையில குக் பண்ணாம இருக்கலாம். ரெஃப்ரிஜரேட்டர் ஒழுங்கா வந்து அந்த குளிர்சாதன பெட்டியில வந்து கரெக்டான டெம்பரேச்சர்ல மெயின்டைன் பண்ணாம இருக்கலாம். அவர் ப்ராசஸ் நடக்கும்போது கண்டாமினேஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. அந்த ப்ராடக்ட்டை வந்து எப்படி ஹேண்டில் பண்றாங்க, எப்படி ஸ்டோர் பண்றாங்கன்றது கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதுல இருக்கு. இதுல கெமிக்கல் கண்டாமினேஷன் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெட்டினரி ட்ரக்ஸ், அதாவது கால்நடை மருந்துகள் வந்து அந்த மீட் மீட் இந்த மீட் ப்ராடக்ட்ஸ்ல வந்து மீட் ப்ராடக்ட்ஸ்ல வந்து செலுத்துவாங்க. அதாவது உயிரோட இருக்கும்போது மருந்தெல்லாம் செலுத்திருப்பாங்க, அதோட ரெசிடியூஸ் இருக்கும் ரெசிடியூஸ் இருக்கும். அப்புறம் heavy metals like lead and mercury content இருக்கலாம். பெஸ்டிசைட்ஸ், பூச்சிக்கொல்லி இருக்கலாம். Food additives like nitrates and nitrates இருக்கலாம். பேக்டு மெட்டீரியல்ஸ் கண்டாமினேஷன், அதாவது அதை பேக் பண்ணும்போது அந்த ரெடி டு மீட் ப்ராடக்ட்ல வந்து கண்டாமினேஷன் ஆக வாய்ப்புகள் இருக்கு. பிசிக்கல் கண்டாமினேஷன்ஸ் ரிஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, metal fragments, glass particles, plastic containment, bone and bone and fragments இருக்கலாம். அதாவது அந்த மீட்ல இருக்க bone and or cartilage fragments வந்து இருக்கலாம். Foreign bodies like wood, stone இருக்கலாம். இது வந்து இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன மாதிரி இதெல்லாம் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதோட லேபிளை பார்க்கணும், பேக்கேஜிங்ல என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்க்கணும், அதுல என்ன எப்படி எந்த மாதிரி முறையில இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சமைச்சு சாப்பிடணுன்றதை பார்க்கணும், அது எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு பார்க்கணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பார்க்கணும். அப்புறம் அந்த மேனுஃபேக்சரர்ஸ் யாரு, அவங்கள கவர்ன் பண்ற அத்தாரிட்டி என்ன, அவங்களுக்கு வந்து முறைப்படி எல்லா சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சிருக்காங்களான்றதையும் பார்க்கணும்.
சில நேரத்துல இந்த ரெடி டு ஈட் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ல வந்து ரெடி டு ஈட் மீட் ப்ராடக்ட்ஸ்ல வந்து கண்டாமினேஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்படி கண்டாமினேஷன் ஆக வாய் கண்டாமினேஷன் ஆயிருந்து அந்த ப்ராடக்ட்ல வந்து பேட்ச்ல அந்த ப்ரொடக்ஷன் பேட்ச்ல வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து ரீகால்ஸ் பண்ணுவாங்க. ரீகால் என்ன மாதிரி விஷயத்துக்குலாம் ரீகால் பண்ணுவாங்கன்னா, கண்டாமினேஷன் வித் பேத்தோஜன்ஸ், அதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி பாக்டீரியல் கண்டாமினேஷன் இருக்கிறதுல இருக்கும்போது அதை ரீகால் பண்ணுவாங்க. அப்புறம் மெட்டல், கிளாஸ் இந்த மாதிரி ஏதாவது கண்டாமினேஷன் இருந்தால் ரீகால் பண்ணுவாங்க. அப்புறம் அலர்ஜியை வந்து சரியான முறையில குறிப்பிடலைன்னா ரீகால் பண்ணுவாங்க. அப்புறம் இன்ச்ச அரைகுறையா சமைச்ச ப்ராடக்ட் வந்து ரீகால் பண்ணுவாங்க. அப்புறம் அதோட ப்ராடக்ட் பேக்கேஜ்ல வந்து லீக்ஸ், டியர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து ரீகால் பண்ணுவாங்க அந்த ப்ராடக்ட்டை. அப்புறம் அந்த முறைப்படி அந்த ரெகுலேஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலன்னா அந்த ப்ராடக்ட்டை ரீகால் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வாலண்டியராகவும் அந்த மேனுஃபேக்சர்ஸ் வந்து ரீகால் பண்றதுக்கு சில வாய்ப்புகளும் இருக்கு. நம்ம ரெடி டு ஈட் மீட் ப்ராடக்ட்ஸை ரீகால் பண்றதுனால என்ன கான்சிக்வன்ஸ் வந்து மேனுஃபேக்சர் இருக்கும், அதாவது மேனுஃபேக்சருக்கு எப்படி வந்து பிரச்சனைகள் வரலாம்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபைனான்சியல் லாசஸ் பண்ணுவாங்க. அதாவது ரீகால் ப்ராடக்ட்டை ரீகால் பண்ணிட்டாங்கனாலே அவங்களுக்கு நஷ்டம் தானே. அப்புறம் அந்த பிராண்டோட ரெப்புடேஷன் டேமேஜ் ஆகும். அப்புறம் கன்சியூமரோட ட்ரஸ்ட்டும் கான்ஃபிடன்ஸும் வந்து போயிடும். அதாவது இந்த ப்ராடக்ட் சரியில்லைன்னு கஸ்டமருக்கு ஒரு வாட்டி தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து அந்த மேனுஃபேக்சர் மேல இருக்க ட்ரஸ்ட்டும் கான்ஃபிடன்ஸும் போயிடும். அப்புறம் சில நேரம் வந்து இந்த ready to meat product eat meat products வந்து ரீகால் பண்ணி அதை வந்து ஒருவேளை கஸ்டமர் வந்து ரீகால் பண்றதுக்கு முன்னாடி வாங்கி சமைச்சு சாப்பிட்டுருந்தாங்கன்னா அவங்களுக்கு நோய் வரவும் வாய்ப்பு இருக்கு. இதனால வந்து என்ன அத்தாரிட்டிஸ் வந்து பண்ணுவாங்கன்னா, ஒழுங்கான முறையில ப்ராசஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணாத கம்பெனிஸ்க்குலாம் அத்தாரிட்டிஸ் வந்து பெனால்ட்டி போடுவாங்க, ஃபைன் போடுவாங்க. அது இல்லைன்னா அவங்க லைசன்ஸ் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். இந்த ready to eat meat products வந்து என்ன மாதிரி முறையில கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னா, அடிக்கடி வந்து ஷாப்ஸ்லயும் மேனுஃபேக்சர் சைட் அந்த தயாரிக்கிற இடத்துக்கே போய் அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி கரெக்டா கரெக்டா அந்த ப்ராடக்ட்ல தயாரிக்கிறாங்களான்றத அந்த அத்தாரிட்டி அத்தாரிட்டிஸ்லாம் பார்க்கணும். அப்புறம் வந்து இந்த ready to eat meat products contamination ஆன ப்ராடக்ட்ஸ் சாப்பிட்றதுனால யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுதுன்னா, வயசானவங்க, அப்புறம் பீப்புள் வந்து அவங்க எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தி எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் பிரெக்னன்ட் உமனு, அப்புறம் பச்சிளம் குழந்தைகள்லாம் இந்த கண்டாமினேட்டட் ப்ராடக்ட்ஸை வந்து சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து நோய் நோய்கள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த கண்டாமினேட்டட் ப்ராடக்ட்ஸ்னால வர நோய்கள் வந்து முக்காவாசி வந்து ட்ரீட்டபிள் தான். அந்த பாக்டீரியா இன்ஃபெக்ஷனுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா சரியாயிரும். இந்த மாதிரி ready to eat meat products வாங்குறதுக்கு முன்னாடி கடையில கரெக்டான குளிர்சாதன பெட்டியில கரெக்டான டெம்பரேச்சர்ல மெயின்டைன் பண்றாங்களா, அந்த லேபிள் எக்ஸ்பைரி டேட் பார்க்கணும். அப்புறம் வந்து யார் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கான்னு பார்க்கணும், அதுல அலர்ஜி ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் வந்து அது எந்த மாதிரி முறையில சமைச்சு சாப்பிடணுன்றதை பார்க்கணும். அப்புறம் வந்து அது வந்து நீங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு வீட்டுல வந்து சரியான முறையில ஸ்டோர் பண்ணியிருக்கீங்களா, சரியான முறையில வந்து குளிர்சாதன பெட்டியில வச்சிருக்கீங்களா, இல்ல அது கரெக்டான பக்குவத்துல இருக்கான்றதை பார்த்து செக் பண்ணி தான் வாங்கணும். என்ன கேட்டா இந்த ரெடி டு ஈட் மீட் ப்ராடக்ட்ஸை நீங்க வந்து அளவா சாப்பிடுறது நல்லதுன்னு நான் சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.